هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا، الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا، الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن هو الهادي لأوائلنا وأواخرنا، يدعو للعلم وللعمل، لا شيء سواه يهذبنا.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد، أما بعد. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹு தஆலா இந்த இடத்தில் நம்மை ஒன்று சேர்த்தது போல் நாளை மறுமையில் சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தில் என்னையும் என்னுடைய குடும்பத்தார்களையும் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் ஒன்று சேர்ப்பானாக என துஆ செய்தவனாக என இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அல் அகீதத்து ஸஹீஹா ஒமா யுதாத்துஹா என்கின்ற புத்தகத்திலிருந்து ஈமான் கொள்ளப்பட வேண்டிய அடிப்படையான விஷயங்களை ஒரு சில ஆதாரங்களோடு நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் இறுதியாக மறுமை நாளை பற்றியான ஒரு சில விஷயங்களை நாம் பார்த்தோம். அதில் கடைசியாக மறுமை நாளின் திடுக்கங்கள் அப்படிங்கிற தலைப்பில் கடைசியாக ஒரு வசனத்தை நாம் பார்த்துருந்தோம். அடுத்ததாக அல்லாஹு தஆலா கூறுகின்றான், யௌம துபத்தலுல் அர்து கைரல் அர்தி வஸ்ஸமாவாத். இந்த வானங்களும் பூமிகளும் அவை அல்லாத வேறொன்றாக மாற்றப்படும் போது அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்கிறான். மாற்றப்படுகின்ற அந்த நாளில் இதே பூமி தான் மறுமை நாள் நிகழ்ந்து விசாரணைகள் நடக்கப்படுகின்ற அந்த இடமும் இதே பூமி தான். ஆனால் அல்லாஹு தஆலா இந்த பூமியை இன்னும் விசாலமானதாக விரிப்பானதாக ஒரே பொட்டல் காடாக அல்லாஹு தஆலா நேராக அல்லாஹு தஆலா மாற்றி விடுவான். அதான் அல்லாஹு தஆலா சொல்கிறான், யௌம துபத்தலுல் அர்து கைரல் அர்து, இதே பூமி வேறொரு பூமியாக மாற்றப்படும் போது அப்படின்னா அல்லாஹ் தஆலா அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அந்த முதல் மனிதர் முதல் மறுமை வரை வாழ்ந்த கடைசி மனிதர் வரை எல்லாருமே இந்த பூமியில் இருப்பாங்க, சரிங்களா? அந்த அளவுக்கு அல்லாஹு தஆலா இந்த பூமியை விசாலமானதாக ஆக்கி விடுவான், எல்லாரையும் வரிசையாக நிறுத்தி விசாரணை செய்வதற்காக, சரிங்களா? அதே மாதிரி வானமும் அதே மாதிரி மாற்றப்படும். ஒ பரசூலில்லாஹில் வாஹிதில் கஹார், தனித்தவனுமாகிய அனைத்தையும் அடக்கி ஆள்பவனுமாகிய அந்த அல்லாஹ்விற்கு முன்னால் அனைவரும் திரண்டு வந்து நிற்பார்கள் அந்த நாளில். அந்த நாளில் அல்லாஹ் தாலா அந்த பூமியை இந்த மாதிரி ஆக்கியதற்கு பிறகு மக்கள் எல்லாரும் திரண்டு வந்து நிற்பார்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்கின்றான். அதே மாதிரி யா யுஹன்னாஸ் இத்தகோ ரப்பக்கும் இன்ன ஜல்சலத்தை சாஅதி ஷைஉன் அதீம். மக்களே, அல்லாஹுவை நீங்கள் தக்வா செய்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அந்த மறுமையுடைய திடுக்கம் என்பது, இன்ன ஜல்சலத்தி ஷா, அந்த மறுமையுடைய திடுக்கம் என்பது ஷைஉன் அதீம், அது ஒரு மிக பெரும் விஷயம், அது ஒரு மிக பெரும் விஷயம். யௌம தரவுனஹா, அந்த நாளை கண்டால், அந்த நாளை பார்த்தால், தத்ஹலு குல்லு முர்திஅத்தின் அம்மா அர்தாத், ஒவ்வொரு அந்த பால் கொடுக்கக்கூடிய அந்த தாயும் தான் பால் கொடுக்கக்கூடிய அந்த குழந்தையை மறந்து விடுவாள். அந்த பால் கொடுக்கக்கூடிய தாய் மறுமை நாளுடைய திடுக்கம் எந்த அளவிற்கு இருக்கும் என்று அல்லாஹு தஆலா அந்த வசனத்தில் சொல்லும்போது, அந்த தாய் பால் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தாய் தன்னுடைய அந்த குழந்தையை, பால் கொடுக்கின்ற அந்த குழந்தையை மறந்து விடுவாள். இப்படி ஒரு நிகழ்வு இந்த உலகத்தில் எந்த ஒரு நேரத்தில் நடக்கும் என்று யோசிச்சு பாருங்கள். எந்த ஒரு நேரத்திலும் நடக்காது. வீடு இடிஞ்சு விழக்கூடிய ஒரு நேரமாக இருந்தாலும் சரி, வீடு இடிந்து தன் மேல் விழக்கூடிய ஒரு நேரமாக இருந்தாலும் சரி, அந்த தாய்க்கு முதல்ல வரக்கூடிய சிந்தனை என் புள்ள. தாய்க்கு முதல்ல வரக்கூடிய சிந்தனை என் பிள்ளையை தூக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த தாய்க்கு முதல் சிந்தனையாக வருமே தவிர அதை விட்டுட்டு ஓடணுங்கிற எண்ணம் கூட வராது. வீடு இடிஞ்சு தன் மேலே உழுவுற நிலைமையாக இருந்தால் கூட. ஆனால் அந்த மறுமை நாளில் அந்த தாய் அப்படி பாசத்தோடு அந்த பால் கொடுக்கக்கூடிய அந்த தாய் அந்த குழந்தையை மறந்து விடுவாள், அந்த குழந்தையை மறந்து விடுவாள் என்று அல்லாஹ் தாலா சொல்வதை பார்க்கின்றோம். அதே மாதிரி ஒததாவு குல்லு தாத்தின் ஹம்ல ஹம்லஹா, சுமக்கக்கூடிய ஒவ்வொரு தாயும் அவர்களுடைய அந்த சுமையை தானாக வெளியேற்றி விடுவார்கள். அந்த சுமக்கக்கூடிய அந்த கருவை அவர்கள் அந்த நாளின் திடுக்கத்தின் பயங்கரத்தின் காரணமாக, அந்த பயத்தின் அச்சத்தின் காரணமாக அந்த சுமையை தானாக வெளியேற்றி விடுவார்கள். அந்த மறுமை நாளுடைய அந்த பயங்கரம் எந்த அளவிற்கு இருக்கும் என்று அல்லாஹு தாலா சொல்ல வருகின்றான். இதெல்லாம் பூமியில் நடக்காத ஒரு விஷயம். பால் கொடுக்கின்ற தாய் தன்னுடைய அந்த பால் கொடுக்கின்ற அந்த குழந்தையை மறந்து விடுவதோ, அல்லது சுமக்கின்ற ஒரு தாய் தன்னுடைய சுமையை தானாக பயத்தில் வெளியேற்றி விடுவதோ, இதெல்லாம் உலகத்தில் சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு காரியம் அல்ல. இதெல்லாம் நடக்கும் என்றால், அதுவும் அல்லாஹ் தாலா ஏதோ ஒரு மனிதரை கொண்டு உதாரணம் சொல்லலை. பால் கொடுக்கக்கூடிய தாய், குழந்தையை சுமக்கக்கூடிய தாய் என்று எந்த அளவிற்கு அதிக இந்த உலகத்திலே அதிக நெருக்கமுள்ள இரண்டு உறவுகள் என்றால் அந்த தாயும் அந்த குழந்தையும் தான். அதிலும் குறிப்பாக அந்த குழந்தை சிறு வயதாக இருக்கும்போது அல்லது வயிற்றில் இருக்கும்போது, பெத்தெடுத்ததுக்கு பிறகும் அந்த தாய்க்கும் அந்த குழந்தைக்கும் உள்ள அந்த தொடர்பு அந்த அளவுக்கு தான் இருக்கும். ஆனால் அது குழந்தையாக இருக்கும்போது இன்னும் பயங்கரமாக, இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த உறவுகளே ஒன்றை ஒன்று மறந்து கொள்ளக்கூடிய நாள், அந்த உறவுகளே ஒன்றை ஒன்று விட்டுட்டு போகக்கூடிய நாள் என்றால் அந்த நாள் எந்த அளவிற்கு இருக்கும் நம்ம யோசித்து பார்க்கறதுக்காக தான் அல்லாஹ் தாலா அந்த இரண்டு உறவுகளை இந்த இடத்துல உதாரணத்துக்கு எடுத்திருக்கான். சரிங்களா?
அப்போ அப்படி அந்த சுமக்கக்கூடிய தாய் தன்னுடைய சுமையை தானாக வெளியேற்றி விடுவாள். ஒ தரன்னாச சுக்காரா, மக்கள் எல்லாம் ஒரு மாதிரியான மயக்கத்தில் இருப்பார்கள் அந்த மறுமை நாளில். ஒமாஹும் பி சுக்காரா, அது மது அருந்தியதால் ஏற்பட்ட போதை மயக்கம் அல்ல. அவர்களுக்கு அந்த மயக்கம் என்பது மது அருந்தியதால் வந்த போதை மயக்கம் அல்ல. வலா கின்ன அதாபல்லாஹி ஷதீத், என்றாலும் நிச்சயமாக அல்லாஹுடைய வேதனை கடுமையானது என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்படின்னா அது அவர்கள் மது அருந்தியதால் போதையால் ஏற்பட்ட மயக்கம் அல்ல, அது அவர்களுக்கு மறுமை நாளுடைய அந்த பயங்கரத்தால் ஏற்பட்ட மயக்கம். அந்த விஷயங்களை எல்லாம் பார்க்கும்போது, அதையெல்லாம் கேள்விப்படும்போது, அதெல்லாம் என்ன இது இப்படியெல்லாம் நடக்கிறது என்பதை அவர்கள் சிந்திக்கும் போது அவர்களுடைய அந்த அந்த மூளை ஒரு மாதிரியான திடுக்கத்தை அடைந்து, பயத்தை அடைந்து, ஒரு மாதிரியான பேதலிச்சு போகக்கூடிய இடத்திற்கு அவர்களுடைய சிந்தனைகள் மூளை வந்துவிடும் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் சொல்லி காட்டுகின்றான். அதே போல் அல்லாஹு தாலா வேறொரு வசனத்தில் ஃபைதா ஜாதி சாஹா, அந்த அந்த சப்தம், அந்த ஒரு நாள் ஏற்பட்டு விட்டால், அந்த சப்தம் நிகழ்ந்து விட்டால், யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹி, ஒரு மனிதன் ஓடுவான் தன்னுடைய சகோதரனை விட்டு. ஒரு மனிதன் அந்த மறுமை நாளில் தன்னுடைய சகோதரனை விட்டு, யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹி வ உம்மிஹி வ அபிஹி வ சாஹிபதிஹி வ பனி, தன்னுடைய சகோதரனை விட்டு, தன்னுடைய தாயை விட்டு, தன்னுடைய மனைவியை விட்டு, தன்னுடைய பிள்ளைகளை விட்டெல்லாம் ஒரு மனிதன் ஓடக்கூடிய நிலை அந்த மறுமை நாளில் ஏற்படும். இந்த மாதிரி நிகழ்வுகள் எல்லாம் அந்த மறுமை நாளில் ஏற்படும். அல்லாஹு தாலா இங்கு குறிப்பிடக்கூடிய உறவுகளும் நெருங்கிய உறவுகள். இந்த உலகத்தில் எதற்காக அவன் இந்த உலகத்தில் வாழ்கிறான் என்கின்ற ஒரு அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய மாதிரி அவனை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள், தாய், தந்தை, மனைவி, பிள்ளை, சகோதர சகோதரிகள், இந்த மாதிரி தன் வீட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடிய உறவுகள் இருக்கா இல்லையா? அவன் வாழ்நாள் முழுவதும் பார்த்து பழகி வாழ்ந்த அந்த உறவுகள், அவர்களை பார்த்து அவன் ஓடுவான், அவர்களை பார்த்து அல்லது அவனை பார்த்து அவர்கள் ஓடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு நாள் அந்த நாள். அல்லாஹு தாலா அந்த நாளை அவ்வளவு பயங்கரமானதாக ஆக்கி வைத்திருக்கின்றான். எந்த ஒரு நேரத்தில் ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை பார்த்து ஓடுவான், எவ்வளவு பெரிய பிரச்சனையும் வரட்டுமே, அந்த அந்த பிள்ளை எவ்வளோ பெரிய தவறும் செய்திருக்கட்டும், சமுதாயமே சேர்ந்து அந்த பிள்ளையை குறை சொல்லட்டும், அந்த பிள்ளையுடைய தப்பை கண்டிக்கட்டும், ஆனால் அவனுக்கு சப்போர்ட்டாக நிற்கக்கூடிய ஒரே ஒரு ஜீவனாக இருக்கக்கூடியது யாருன்றா அந்த தாய். அவன் எவ்வளோ தவறு செஞ்சிருந்தாலும் சரி, அவன்கிட்ட எவ்வளோ மோசமான விஷயங்கள் இருந்தாலும் சரி, சமுதாயமே அவனை எதிர்த்தாலும் சரி, அவனுக்கு சப்போர்ட்டாக நிற்கக்கூடிய, அவன் கூட நின்று பேசக்கூடிய ஒரு ஆளாக யார் இருப்பான்னா தாய் இருப்பான். அந்த தாய் அந்த அளவிற்கு நெருக்கத்தில் அவனுக்கு எல்லா விஷயத்தையும் அவனுக்கு சப்போர்ட்டாக கடைசி வரை இருக்கக்கூடிய அந்த தாய், அவள் அந்த நாளில் எதிர்க்க வருவது பிள்ளைதான் என்பது தெரியும்.
எதிர்க்க வருவது பிள்ளைதான் என்பது தெரியும். ஆனால் அங்கே அந்த இடத்துல அந்த உறவு பாராட்டக்கூடிய நிலைகள் எல்லாம் அங்கே இருக்காது. அங்கே அந்த உறவு பாராட்டக்கூடிய நிலைகள் எல்லாம் இருக்காது. அல்லாஹ் தாலா தான் சொல்கிறான், லிகுல்லிம்ரிஇம் மின்ஹும் யௌம இதின் ஷஅனு யுக்னி. அவர்களுக்கு அவர்களுடைய பிரச்சனை அந்த நாளில் வேறு யாருக்கும் யாரையும் பார்க்கக்கூடிய நிலைமை இருக்காது. எல்லாம் அந்த நாளில் சுயநலத்தின் உச்சகட்டத்தை அடைந்திருப்பார்கள். ஏன்னா வேறு வழியும் கிடையாது. யாரும் மற்றவர்களை பார்த்து கொண்டிருக்க அல்லாஹு தாலாவே குர்ஆன்ல சொல்கிறான்ல, அவர்களுக்கு அவர்களோட நிலையே பெருசாக தெரியும். என்னுடைய நிலைமை என்ன ஆக போகுதுன்னு எனக்கு தெரியலை, நான் என்ன பண்ண போகிறேன்னு நான் தெரியலை, அல்லாஹ் தாலா கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நான் எப்படி பதில் சொல்ல போகிறேன்னு தெரியலை, என்னுடைய குற்றங்கள் அல்லாஹ் தாலா தோண்ட ஆரம்பித்தான்னா நான் அதுக்கு அப்படி பதில் சொல்ல போகிறேன்னு தெரியலை, நரகத்தை அல்லாஹ் தாலா கொண்டு வருவான், சொர்க்கத்தை அல்லாஹ் தாலா கொண்டு வருவான் என்றெல்லாம் எந்த சிந்தனை தான் அவர்களுக்கு ஓடிக்கொண்டிருக்குமே தவிர, யாரை பார்ப்பது, இது பிள்ளையாச்சே, இது கணவனாச்சே, இது மனைவியாச்சே, சரிங்களா, இது பெற்றோர்களாச்சே என்றெல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு நிலை அந்த இடத்துல இருக்காது. அப்படி ஒரு நிலை அந்த இடத்துல இருக்காது. இந்த மாதிரி ஒரு சூழலும் அந்த மறுமை நாளில் ஏற்படும். இதெல்லாம் மறுமை நாளுடைய திடுக்கங்கள், அந்த நாளுடைய பயங்கரங்கள் எந்த அளவிற்கு இருக்கும். நெருங்கிய உறவுகளாக இருந்தால் கூட அந்த மறுமை நாளில் அவர்களுடைய நிலைப்பாடுகள் எப்படி இருக்கும் என்பதையெல்லாம் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுவதற்கான காரணம் அந்த நாள் அவ்வளோ பயங்கரமாக இருக்கும் என்பதற்காக. சரிங்களா? அதே மாதிரி அடுத்த வசனத்தில் அல்லாஹ் தாலா அவலம் எரல் இன்சான், மனிதன் பார்க்கவில்லையா, அன்னா ஹலக்னாஹு, எங்கிருந்து நாம் அவனை படைத்தோம் அப்படின்னு. மனிதன் அவன் கவனிக்கவில்லையா, எங்கிருந்து அந்த மனிதனை நாம் படைத்தோம் அப்படின்று. மின் நுத்ஃபா, சாதாரண இந்திரிய துளியிலிருந்து அவனை நாம் படைத்தோம். ஒன்றும் இல்லாத மனிதர்கள் அற்பமாக கருதக்கூடிய இந்திரிய துளியிலிருந்து அவனை நாம் படைத்தோம். ஃப இதா ஹுவ ஹசீமும் முபீன், ஆனால் அவனோ ஒரு தெளிவான பகிரங்கமான எதிரியாக மாறிவிட்டான். இப்படி நாம் அவனை படைத்திருக்க அவன் தெளிவான பகிரங்கமான எதிரியாக மாறிவிட்டான். வதரப லனா மசலன், நமக்கு அவன் உதாரணம் சொல்கின்றான். அல்லாஹ் தாலா சொல்கிறான். இந்த தரபன்ற வார்த்தையை அல்லாஹ் தாலா குர்ஆனில் பல இடங்களில் பயன்படுத்தி அவன் உதாரணம் அல்லாஹ் தாலா சொல்லியிருக்கான். தரபல்லாஹு மசலன் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்லிட்டு அவன் அல்லாஹ் தாலா உதாரணம் சொல்கிறான். இந்த மனிதனுக்கு உதாரணம் இப்படி, இந்த தான தர்மத்துக்கு உதாரணம் இப்படி, இந்த அமலுக்கு உதாரணம் இப்படி அப்படின்னு அல்லாஹு தாலா குர்ஆனில் நிறைய இடங்களில் ஒரு விஷயத்தை ஒப்பிட்டு காட்டுறதுக்காக உதாரணம் சொல்லியிருக்கான். இந்த இடத்துல அல்லாஹ் தாலா அதே வார்த்தையை பயன்படுத்தி மனிதன் எனக்கு உதாரணம் சொல்கிறான். எப்படி அவன் எங்கேருந்து படைக்கப்பட்டாங்கிறத மறந்துட்டு, அவனை அற்பமான சாதாரண ஒரு இடத்துலேருந்து படைச்சு நான் கொண்டு வந்திருக்கேன், எனக்கு வரபலனா மசலன், நமக்கு அவன் உதாரணம் சொல்கிறான் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு சொல்கிறான். நசிய ஹல்கஹு, அவனுடைய படைப்பை அவன் மறந்துட்டு, அவன் எங்கேருந்து படைக்கப்பட்டான் அப்படிங்கிற விஷயத்தை அவன் மறந்துட்டு நமக்கு அவன் உதாரணம் சொல்கிறான். காலமன் யுஹியல் இவாம வஹிய ரமீம், இந்த எலும்புகள் உக்கி போன பிறகு அதற்கு யார் உயிர் கொடுப்பா என்று அவன் கேட்கின்றான். அவன் சொல்லக்கூடிய உதாரணம் என்ன? எலும்பெல்லாம் மண்ணில் வச்சு அது மண்ணோடு மண்ணாகி உக்கி போனதற்கு பிறகு அந்த எலும்புக்கு யார் திரும்ப உயிர் கொடுக்க போகிறா? ஏன்னா அதான் ஒன்றுமே இல்லாமல் ஆயாச்சே. லாஜிக்காக பேசுகிறானோ, அதான் ஒன்றுமே இல்லாமல் ஆகி போயாச்சு. அடக்கப்பட்ட இடத்துல அல்லது எரிக்கப்பட்ட இடத்துல அல்லது ஒன்றுமே இல்லாமல் அந்த இடத்துல ஆகி போயாச்சு. இந்த இடத்துலேருந்து யாரால் திரும்ப பழைய மாதிரி கொண்டு வர முடியும்? இதான் அவன் சொல்லக்கூடிய உதாரணம். திரும்ப பழைய மாதிரி எப்படி கொண்டு வர முடியும்னு கேட்கின்றான். குல், நபியை நீங்கள் சொல்லுங்கள், யுஹ்யீஹல்லதி அன்ஷஅஹ அவ்வல மர்ரா, முதல் முறையாக அதை படைத்தான் அல்லவா, எந்த ஒரு முன் உதாரணமும் இல்லாமல், எந்த ஒரு அதை பற்றிய ஒரு ஆரம்பமும் இல்லாமல் அல்லாஹு தாலா புதுமையான படைப்பாக மனிதனை இவ்வளவு அழகான படைப்பாக அல்லாஹு தாலா முதல்லயே படைச்சான் அல்லவா, அந்த படைப்பாளன் மீண்டும் உங்களை கொண்டு வருவான் என்று நபியை நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்கிறான். சொல்லிட்டு அல்லாஹு தாலா அவ்வல மர்ரா வஹுவ பிகுல்லி ஹல்கின் அலீம், அல்லாஹு தாலா அவனுடைய ஒவ்வொரு படைப்பையும் அறிந்தவனாக இருக்கின்றான். அல்லதி ஜஅலலக்கும் மின ஷஜரில் அஹ்தர், அவன்தான் உங்களுக்கு பச்சை மரங்களிலிருந்து நாரா நெருப்பை உண்டு பண்ணி தருகின்றான். ஃபஇதா அன்தும் மின்ஹு தூக்கினூன், நீங்கள் அதிலிருந்து எரிப்பதற்கு பயன்படுத்தி கொள்கிறீர்கள். அல்லாஹு தாலா அவன்தான் பச்சை மரங்களிலிருந்து உங்களுக்கு அந்த நெருப்பை ஏற்படுத்தி தர்றான். அதிலிருந்து நீங்கள் இது எரிபொருளாக பயன்படுத்திக் கொள்கிறீர்கள். அவலை சல்லதி ஹலக்க சமாவாதி வல்லர்த பிகாதிரின் அலா ஐயஹ்லுக மிஸ்லஹும், வானம் பூமி போன்ற பயங்கரமான படைப்புகளையெல்லாம் படைப்பதற்கு ஆற்றல் உள்ள அல்லாஹு தாலாவிற்கு அவர்களை போன்ற ஒரு படைப்பை படைப்பது கஷ்டமா? அல்லாஹு தாலாவுடைய கேள்வி. அவலைச இல்லையா, அல்லதி ஹலக சமாவாதி வல்லர்த், வானம் பூமியை படைத்தானே அந்த அல்லாவிற்கு இல்லையா, அவன் இல்லையா, பி காதிர் ஆற்றலுடையவனாக, எதற்கு, அலா ஐயஹ்லுக மிஸ்லஹும், அவர்களை போன்ற ஒரு படைப்பை படைப்பதற்கு ஆற்றல் இல்லாதவன் அல்லாஹு தாலா. இவ்வளோ பெரிய படைப்பெல்லாம் படைச்சிட்டு, வானம் எப்படிப்பட்ட படைப்பு, பூமி எப்படிப்பட்ட படைப்பு, இதையெல்லாம் படைத்த இவ்வளோ பயங்கரமான படைப்புகளை படைத்த அந்த ரப்புக்கு வெறுமனே இந்த சாதாரண மனிதனை போன்ற ஒரு படைப்பை படைப்பது கஷ்டம் என்று அவன் நினைத்து கொண்டிருக்கின்றானா? வஹுவல் ஹல்லாக்குல் அலீம், அவன் சிறப்பாக அதிகமாக படைக்கக்கூடியவன், யாவற்றையும் அறிந்தவன் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன், அல்லாஹ் தாலா இன்னும் கொஞ்சம் டீப்பாக எப்படி சொல்கிறான் அப்படின்னா, அவனுடைய காரியங்கள் எல்லாம் இதா அராத ஷைஅன், ஏதாவது ஒன்று நிகழ்த்தணும் அப்படின்னு அல்லாஹ் தாலா நினச்சான்னா, அல்லாஹு தாலா ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும், ஏதாவது ஒன்று நிகழ்த்தணும், எதையாவது ஒன்று படைக்கணும், ஏதாவது ஒன்று அல்லாஹு தாலா நிகழ்த்தணும் அப்படின்னு நினச்சான்னா, ஐ யக்கூல லஹு குன் ஃபயக்கூன், அதற்கு அல்லாஹு தாலா அது நடக்கட்டும் என்று சொல்வான், அது நடந்துவிடும்.
இது மனித படைப்பு அப்படின்ற ஒன்று, மனிதனுடைய அந்த குறுகிய அடிமட்ட அறிவு இருக்குதானே, அந்த அறிவை வச்சுக்கிட்டு தான் இவன் சொல்கிறான், மண்ணோடு மண்ணாகி போயிட்டா, எலும்பெல்லாம் மக்கி போயிட்டா, ஒன்றுமே இல்லாமல் போயிட்டா, அதுக்கப்புறம் யார் எங்களை, டேய் மனிதனால் அது முடியாது தான். உன்னுடைய மனித பார்வையில் நீ பார்க்கும்போது மனிதர்களுடைய சக்திக்கு உட்பட்டு அது முடியாது தான். ஆனால் ரப்புல் ஆலமீன் எப்படிப்பட்டவன், அவன் எதையாவது நடக்கணும்னா நடக்கட்டும்னு சொன்னான்னா நடந்துடும். நீ மண்ணோடு மண்ணாகி மக்கி போகி ஒன்றுமே இல்லாமல் ஆகி, சரியா, நீ உன்னுடைய கபூர் இருந்த இடத்துல அதை தோண்டி போட்டுட்டு அங்கே வீடு கட்டி அதில் நாலு வாழ்ந்து எல்லாம் நடந்து முடிஞ்சிருந்தாலும் மறுமை நேரத்தில் அல்லாஹ் தாலா நீ எந்திரிச்சு வா அப்படின்னு கட்டளையிட்டானா நீ கிளம்பி வந்துடுவ. நீ உன்னுடைய உடல் அதுக்குள்ளேருந்து கிளம்பி வரக்கூடிய நிலைமைக்கு வந்துடும். அவன்தான் ரப்புல் ஆலமீன். நீ மனிதன், நீ மனிதன், உன்னுடைய அறிவு இவ்வளோதான். இந்த விஷயங்களை எல்லாம் நம்பிக்கை ரீதியாக நீ அணுகினால் மட்டும்தான் முடியும். அறிவு ரீதியாக அணுகணும்னு பார்த்தா உன்னுடைய பதில் இப்படி தான் வரும். நாங்கள்லாம் கபரில் மண்ணோடு மண்ணாகி மக்கி போயிடுவோமே, எங்களை யார் எழுப்புவா என்று தான் அறிவு ரீதியாக வரும். நம்பிக்கை ரீதியாக அல்லாஹுடைய அந்த ஆற்றலின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை ரீதியாக அதை அணுகு, அல்லாஹுவால் முடியுமா இல்லையா என்று. அல்லாஹு தாலா நடக்கட்டும் என்று சொன்னால் நடந்துவிடும் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். சரி, அடுத்தது அல்லாஹு தாலா இன்னொரு வசனத்தில் மா எந்துரூன இல்லா சைஹத்தம் வாஹிதா, அவர்கள் ஒரே ஒரு சப்தத்தை தவிர வேறு எதையும் எதிர்பார்க்க மாட்டார்கள். அங்கு ஒரே ஒரு சப்தம் ஏற்படும். இந்த மறுமை நாளில் ஒரே ஒரு சப்தம் ஏற்படும். தஹுதுஹும் வஹும் யஹிஸ்ஸிமூன், அவர்களை அந்த சப்தம் பிடித்து கொள்ளும். தர்க்கம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அவர்கள் அப்படின்னா அவர்கள் அதை எதிர்பார்த்திருக்கவே மாட்டார்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். அந்த கடைசி நேரத்தில் மறுமை இப்போ நடக்க போகுது என்பதை அவர்கள் எதிர்பார்த்திருக்கவே மாட்டார்கள். வஹும் யஹிஸ்ஸிமூன், அவர்கள் ஒருவருக்கொருவர் தர்க்கம் செய்து கொண்டிருக்கும் போது அந்த மறுமை அவர்கள் அந்த சப்தம் அவர்களை பிடித்து கொள்ளும். ஃபலா யஸ்ததீஊன தௌசியா, வசியத்து செய்வதற்கு கூட அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படாது. மௌத்தா போகக்கூடிய ஒரு மனிதன் கூட, நல்ல நிலையில இருந்து மரணம் அடையக்கூடிய ஒரு மனிதன் கூட கடைசி நேரத்தில் தனக்கு சொல்ல வேண்டிய ஒரு சில விஷயங்களை அவங்கள்ட்ட குடும்பத்தார்கள்ட்ட சொல்லிவிட்டு போகிறதற்கு வாய்ப்பு கிடைக்கும். மௌத்தா போக போகிறோம், இன்னொரு 5-10 நிமிஷத்தில் நம்முடைய உயிர் போக போகுது என்று அறிந்த அந்த மனிதர் அந்த குடும்பத்தார்களுக்கு தான் கடைசியாக சொல்ல வேண்டிய ஒரு சில விஷயங்களை வசியத்து செய்வதற்குரிய வாய்ப்பு கிடைக்கும். இவர்களுக்கு அது கூட கிடைக்காது என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். வலா இலா அஹ்லிஹிம் யர்ஜிஊன், தன்னுடைய குடும்பத்தார்களை சென்று பார்ப்பதற்கும் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படாது. அவர்கள் தங்களுடைய குடும்பத்தார்களை ஏன்னா தர்க்கம் செய்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த சப்தம் வரும், மறுமை ஏற்படும், எல்லாம் முடிஞ்சிருச்சு. அந்த அளவுக்கு அல்லாஹ் தாலா அதை ஏற்படுத்துவான். அவர்கள் குடும்பத்தார்களை போய் சந்தித்து விட்டு வருவதற்கு கூட அல்லாஹு தாலா அங்கு வாய்ப்பளிக்க மாட்டான் என்று சொல்கின்றான். அதே போல் ஒனுஃபிஹ ஃபிஸ் சூர், அந்த சூர் ஊதப்படும். ஃப இதாஹும் மினல் அஜிதாசி இலா ரப்பிஹிம் யன்சிலூன், அவர்கள் தங்களுடைய கபர்களிலிருந்து எந்திரிச்சு அவர்களை ரப்பை நோக்கி விரைந்து வர ஆரம்பித்து விடுவார்கள். இது மறுமை முடிஞ்சு அந்த அந்த நிகழ்வு அழிக்கப்பட்ட அந்த நிகழ்வு முடிஞ்சு மறுமையுடைய விசாரணைக்காக அல்லாஹு தாலா மனிதர்களை அழைக்கின்ற எழுப்புகின்ற அந்த தருணம். எப்படி முதல் சூர் ஊதப்பட்டு எல்லாம் முடிஞ்சு தரமட்டமாகி மௌத்தா போனதுக்கு பிறகு அல்லாஹு தாலா இரண்டாவது சூர் ஊதுனதுக்கு அப்புறம் அந்த கபரில் இருந்து அடக்கப்பட்ட அந்த இடங்களில் இருந்து மனிதர்கள் எல்லாம் எந்திரிச்சு வருவாங்க. எப்படி என்சிலூன், தங்களுடைய ரப்பை நோக்கி விரைவாக வருவார்கள். எப்படி சொல்லிக்கிட்டே வருவாங்க அப்படின்னா அல்லாஹ் தாலா சொல்கிறான், காலு யா ஒயிலனா மம் பஅஸனா மிம் மர்கதினா ஹாதா, எங்களுக்கு ஏற்பட்ட கை சேதமே கேடே, எங்களுடைய நித்திரையிலிருந்து நாங்கள் அழகாக தூங்கிக்கிட்டு இருந்தோமே இந்த இடத்துல. அழகான்றா எல்லாருமே நல்ல மனிதர்கள் என்று அர்த்தம் அல்ல, நல்லவர்களாக இருந்தால் நல்லா தூங்கியிருப்பாங்க, மோசமான மனிதர்களாக இருந்தால் வேதனையை தான் அனுபவிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி நாங்கள் கபூரில் பேசாமல் இருந்துட்டு இருந்தோமே, எங்களை எழுப்பியது யார்? மம் பஅஸனா மிம் மர்கதினா ஹாதா, எங்களுடைய இந்த நித்திரையிலிருந்து எங்களை எழுப்பியது யார் என்று புலம்பிக் கொண்டே அந்த மனிதர்கள் வருவார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். மா வாதர் ரஹ்மானு, இதுதான் அந்த ரஹ்மான் வாக்களித்த அந்த நாள். அந்த மனிதர்களுக்கு இதுதான் சொல்லப்படும். இதுதான் அல்லாஹு தாலா வாக்களித்த அந்த நாள். வ சதகல் முர்சலூன், நபிமார்கள் உண்மைப்படுத்திய அந்த நாள். இன் கேனத் இல்லா ஸைஹத்தன் வாஹிதா, அது ஒரே ஒரு சப்தமாகவே தவிர இருக்காது. உலக மறுமையால் ஏற்படுத்துகின்ற அந்த செயலாக இருந்தாலும் சரி, மறுமையிலிருந்த முடிந்து அவர்கள் கபர்களிலிருந்து எழுந்திருச்சு வரக்கூடிய அந்த செயலாக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு சப்தமாகவே தவிர வேறு எதுவும் இருக்காது. ஃபஇதாஹும் ஜமீஉன் லதைனா முஹ்தருன், அவர்கள் அனைவரும் நம்மிடத்தில் ஹாதிராகி விடுவார்கள், ஒன்று கூடி நின்று விடுவார்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்கின்றான். ஃபல் யௌம லா துத்லமு நஃப்சுன் ஷைஆ, அந்த நாளில் எந்த ஒரு ஆத்மாவும் அநியாயம் செய்யப்பட மாட்டாது. அந்த நாளில் அல்லாஹு தாலா அந்தந்த நஃப்சுக்குரிய கூலியை அல்லாஹு தாலா கொடுப்பான். ஒவ்வொரு ஆத்மாவும் அதாவது என்னென்ன செஞ்சிருக்கோ, அதாவதுட்ட என்னென்ன நன்மைகளாக என்னென்ன இருக்கோ, தீமைகளாக பாவங்களாக என்னென்ன இருக்கோ, அதற்கான கூலியை அல்லாஹு தாலா நாளை மறுமையில் முழுமையாக சரியாக நிறுத்து கொடுப்பான். அதில் அல்லாஹு தாலா எந்த ஒரு ஆத்மாவிற்கும் அநியாயம் செய்ய மாட்டான். வலா துஜ்ஸௌன இல்லா மா குன்தும் தஅமலூன், நீங்கள் எதை செய்து கொண்டிருந்தீர்களோ அதற்காகவே தவிர வேறு எந்த ஒன்றுக்காகவும் உங்களுக்கு கூலி வழங்கப்படாது. அப்படின்னா நன்மைகளாக எவ்வளோ செஞ்சிருக்கீங்களோ அதற்கான நன்மை உங்களுக்கு உண்டு, பாவங்களாக நீங்கள் எதை செய்தீர்களோ அதற்கான கூலியும் உங்களுக்கு உண்டு என்று அல்லாஹு தாலா இந்த வசனங்களிலெல்லாம் சொல்வதை நாம் பார்க்க முடிகிறது. அப்போ இந்த விஷயங்களை எல்லாம் அல்லாஹு தாலா மறுமை நாளுடைய திடுக்கங்களாக, மறுமை நாளுடைய அந்த பயங்கரங்களாக அல்லாஹு தாலா நமக்கு இந்த விஷயங்களை எல்லாம் சொல்கின்றான். எந்த அளவிற்கு அல்லாஹு தாலா இந்த நாளை நாம் புரிந்து கொள்வதற்காக, இந்த நாளுடைய பயங்கரத்தை நாம் விளங்கிக் கொள்வதற்காகத்தான் அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் நாம் எந்த உறவுகளை பெருசாக நினைப்போமோ, ஒரு தாய், அந்த தாயுடைய கையில் இருக்கக்கூடிய அந்த கை குழந்தை, அல்லது அந்த தாய் சுமக்கக்கூடிய அந்த கரு, அல்லது ஒரு மனிதனுக்கு அவனுடைய நெருங்கிய உறவுகளான அவனுடைய தாய், தந்தை, மனைவி, பிள்ளை, சகோதரர்கள், இந்த மாதிரி உறவுகள், இவர்களை வைத்தே அல்லாஹு தாலா உதாரணம் சொல்கிறோம் நம்ம சிந்திப்பதற்காக. இந்த நாளை பற்றி நாம் சிந்திப்பதற்காக எந்த ஒரு ஆத்மாவும் எந்த ஒரு ஆத்மாவிற்காகவும் நிற்காத ஒரு நாள் அந்த ஒரு நாள். அதான் நம்ம இங்கே விளங்க வேண்டிய ஒரு விஷயம். அதான் மறுமையில் இருக்கக்கூடிய மோசமான, இங்கே இருக்கக்கூடிய உலகத்தில் எவ்வளோ பெரிய தப்பை செஞ்சிருந்தாலும் ஒருத்தன் அவனுக்குன்னு பேசுறதுக்கு ஒரு ஆள் இங்கே இருக்கும். அவனுக்குன்னு பேசுறதுக்கு ஒன்று அவனுடைய மனைவியாக இருக்கலாம், அவனுடைய தாய் தந்தையாக இருக்கலாம், அவனுடைய பிள்ளையாக இருக்கலாம், அவனுடைய நண்பர்களாக இருக்கலாம், சரிங்களா? ஏதோ ஒரு ஆள் அவனுக்கு சப்போர்ட்டுக்குன்னு ஒரு ஆள் நிற்கும் அவனுக்கு இந்த உலகத்தில். மறுமையில் யாரும் நிற்க மாட்டாங்க. மறுமையில் யாரும் அவனுக்காக நிற்க மாட்டாங்க. அவன் தனக்கும் அல்லாஹுக்குமான உரையாடல் அது, அவனுக்கும் அல்லாஹுக்குமான கேள்வி பதில் நிகழ்வு அது. அல்லாஹு தாலா கேட்க கேட்க இவன் பதில் சொல்லுவான். யாரும் பக்கத்தில் தாய் போவா, இந்த பக்கம் தந்தை போவார், இந்த பக்கம் மனைவி போவோம், இந்த பக்கம் பிள்ளைகள் போவாங்க, சகோதர சகோதரிகள் எது யாரும் கண்டுக்க மாட்டாங்க. யாரும் தெரியும், இவனுக்கும் தெரியும் அது தாய் தான் என்று, அது சகோதரி என்று, அது தந்தை என்று, போகிற அவங்களுக்கும் தெரியும் நிற்கக்கூடிய பிள்ளை என்று. யாரும் யாரையும் பார்த்து கொள்ள மாட்டார்கள். அந்த நாளில் அவரவர்களுடைய நிலை அதே. உனக்கு கேள்வி கேட்குறானா, அடுத்த அல்லாஹ் தாலா என்னைய கேள்வி கேட்பான், என்னுடைய நிலைமை என்னன்னு எனக்கு தெரியாது அப்படின்ற என்கின்ற நிலைமையில் அவர்கள் எல்லாம் போய் கொண்டிருக்கக்கூடிய, சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாளாக அந்த நாள் இவ்வளவு பயங்கரமாக இருக்கும் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு அல்லாஹு தாலா இந்த குர்ஆனில் படிப்பினை இருக்கிறது என்று சொல்வதற்கான காரணமெல்லாம் இது போன்ற வசனங்களை மனிதர்கள் சிந்திக்க வேண்டும். அந்த மறுமை நாளை, அந்த நாளை பயந்து அந்த நாளுக்காக இந்த உலகத்தில் எவ்வளவு முடியுமோ அவ்வளோ உழைத்து விட்டு சஹாபாக்கள் வாழ்ந்துட்டு போனாங்களா இல்லையா? இந்த உலகத்தில் மறுமையுடைய வாழ்க்கையை தான் அந்த உலகத்தில் வாழ்ந்தாங்க. உலக வாழ்க்கையவா வாழ்ந்தாங்க? இல்லை. இந்த உலகத்தில் இந்த உலக வாழ்க்கையவா வாழ்ந்தாங்க அப்படின்னு கேட்டால் இல்லை. அவர்களோட வரலாறுகளை பார்த்தோம்னா எங்கேயும் இந்த உலக வாழ்க்கைக்காக அவங்க வாழ்ந்த மாதிரி தெரியலை, எதையும் தேடி போன மாதிரி தெரியலை, எதையும் ஆசைப்பட்டு அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்ட மாதிரி தெரியலை, இந்த உலகத்தில் ஏதாவது விட்டு போனால் அதுக்காக கை சேதப்பட்டு கவலைப்பட்ட மாதிரி தெரியலை. ஆனால் மறுமை சம்பந்தமாக ஏதாவது விடுபட்டால், மறுமை சம்பந்தமாக ஏதாவது அவர்களுக்கு கிடைக்காம போனால், மறுமை சம்பந்தமாக ஏதாவது அவர்கள் அஞ்சினார்கள்னா அதற்கு கை சேதப்பட்டார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். இந்த வரலாறுகளை எல்லாம் படிப்பது, இந்த வசனங்களை எல்லாம் படிப்பது, அதையெல்லாம் சிந்தித்து இந்த மறுமையுடைய அந்த நாளுக்காக, அந்த நாளில் நம்மை நாம் பாதுகாத்து கொள்வதற்காக, யாரும் நமக்காக நிற்காத அந்த நாளில் நம்மை நாம் பாதுகாத்து கொள்வதற்காக நமக்காக நிற்கின்ற ஒரே ஒரு விஷயம் நம்முடைய அமல்கள் மட்டும்தான்.
நம்முடைய நல்ல அமல்கள் மட்டும்தான். அந்த அமல்களை இந்த உலகத்தில் நாம் எவ்வளவு சேமித்து கொண்டு செல்கிறோமோ, நாளை மறுமைக்கு எவ்வளவு கையில் எடுத்துட்டு போகிறோமோ அது ஒன்றுதான் நமக்காக நாளை மறுமையில் இருக்கக்கூடிய விஷயம் என்பதை நாம் நல்ல முறையில் உணர்ந்து கொள்ள வேண்டும். ரமதானுடைய மாதத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த மறுமை நாளில் நமக்காக நிற்கக்கூடிய அந்த அமல்களை சேமிக்கக்கூடிய, சேகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. இந்த மாதத்தை அதிக அதிகமாக அமல்களில் பயன்படுத்தக்கூடிய மக்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ألا كل ما هو آت قريب، وللأرض من كل حي نصيب، وللناس حب لطول البقاء فيها، وللموت فيهم دبيب، وللدهر شد على أهله، فبين مشت ونبل مصيب. ألا كل ما هو آت قريب، وللأرض.